Vadalur நான்கு முனை சந்திப்பில் தொடரும் வாகன நெரிசல், கட்டுப்படுத்த திணறும் போக்குவரத்து போலீசார். கடலூர் மாவட்டம் வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் கடும் போக்குவரத்து நெரிசலால் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். வடலூர் காவல் நிலையத்திற்கு உட்பட்ட போக்குவரத்து தனி காவல் நிலையம் தொடங்கப்பட்டு செயல்பட்டு வரும் நிலையில் அடிக்கடி வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருவதால் அவ்வழியே பயணிக்கும் வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி வருகின்றனர். மேலும் சென்னை, கும்பகோணம் மற்றும் கடலூர் விருதாச்சலம் தேசிய நெடுஞ்சாலையை இணைக்கும் இடமாக வடலூர் நான்கு முனை சந்திப்பு பகுதி திகழ்கிறது. இங்கு தினமும் கனரக வாகனங்கள் முதல் இலரக வாகனங்கள் வரை ஆயிரத்திற்கும் மேற்பட்ட வாகனங்கள் இவ்வழியை கடந்து சென்று வருகிறது. இந்நிலையில் அடிக்கடி நான்கு முனை சந்திப்பு பகுதியில் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வரும் காரணத்தினால் வாகன ஓட்டிகள் நீண்ட நேரம் காத்திருந்து சென்று வருகின்றனர். இதனால் சென்னை கும்பகோணம் தேசிய நெடுஞ்சாலை மற்றும் கடலூர் விருதாச்சலம் தேசிய நெடுஞ்சாலையில் வாகனங்கள் நீண்ட வரிசையில் அணிவகுத்து நிற்பது தொடர்கதையாகி வருகிறது. எனவே போக்குவரத்து போலீசார் நான்கு முனை சந்திப்பு பகுதியில் நீண்ட நாட்களாக இயங்காமல் பழுதாகியுள்ள சிக்னலை சரி செய்து போக்குவரத்து நெரிசலை தவிர்க்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்பதே வாகன ஓட்டிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக உள்ளது. News Q செய்திகளுக்காக குறிஞ்சிப்பாடியிலிருந்து செய்தியாளர் தனுஷ்.